அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு பிப்ரவரி மாசம் 25ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நாம நினைச்சத அப்படியே நடத்தி கொடுக்கக்கூடிய தேவ ரகசிய நேரமான அபிஜித் நட்சத்திர நேரம் நாளைக்கு நமக்கு இருக்கு. நாளைய நாள் 9 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய அற்புதமான ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. அதனால இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. நாளைய நாள்ல அற்புதமான அதிசக்தி வாய்ந்த சேர்க்கைகள் ஒன்னா சேர்ந்து இருக்குன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல வரக்கூடிய இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல 7 முறை மட்டும் இந்த வார்த்தைய சொல்லி நீங்க தண்ணீரை குடிச்சாலே போதும். பல லட்சம் பேரோட வாழ்க்கையில அற்புதத்தை ஏற்படுத்திய ஒரு தேவதையோட நம்பரை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த நம்பரை நீங்க சொன்ன ஒரு சில மணி நேரத்திலேயே நிச்சயமா எல்லாருக்குமே கை மேல பலன் கிடைக்கும். அதுவும் அபிஜித் நட்சத்திர நேரத்துல நாம சொல்லும் போது பல மடங்கு பலன் நிச்சயமா எல்லாருக்குமே கிடைக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை நாள் அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் முருகப்பெருமான். அடுத்ததா நாளைய நாள்ல நமக்கு பிரதோஷம் இருக்கு. செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய பிரதோஷத்தை ருண விமோசன பிரதோஷம்னு நம்ம சொல்லுவோம். இந்த பிரதோஷம் நாள் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அடுத்ததா நாளைய நாள்ல நமக்கு திருவோண நட்சத்திரம் இருக்கு. இந்த திருவோண நட்சத்திரம் பெருமாளுக்கு உகந்த நட்சத்திரம். இப்படி செவ்வாய்க்கிழமையோட வரக்கூடிய பிரதோஷமும் திருவோண நட்சத்திரமும் ஒன்னா சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அமைப்பு நமக்கு 9 வருடங்களுக்கு பிறகு நாளைய நாள்ல வருது. அந்த வகையில நாளைய நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாளா இருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னும் 3 அற்புதமான சேர்க்கைகள் நாளைய நாள்ல நமக்கு இருக்கு. அது என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். தம்ப்நெயில்ல நீங்க பார்த்த மாதிரி நாளைய நாள்ல நமக்கு அபிஜித் நட்சத்திரம் இருக்கு. நாம நினைச்சத அப்படியே நமக்கு நடத்தி கொடுக்கக்கூடிய தேவ ரகசிய நேரம் தான் அபிஜித் நட்சத்திர நேரம். இந்த அபிஜித் நட்சத்திரத்தை பத்தி ஒரு வருஷத்துக்கு மேல நம்ம சேனல்ல தொடர்ந்து ஒவ்வொரு மாசமும் நான் பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேரு இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அவங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்திருக்கிறதா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணிருக்கீங்க. அந்த வகையில நாளைக்கு வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரத்துக்கான பதிவு தான் இது.
அடுத்ததா நாளைய நாள்ல பாத்தீங்கன்னா 77ங்கிற போர்ட்டல் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நமக்கு ஓபன் ஆகுது. நாளைக்கு பிப்ரவரி மாசம் 25ஆம் தேதி இதோட கூட்டுத்தொகை நமக்கு 7ங்கிற நம்பர் வரும். அடுத்ததா நமக்கு இப்ப இருக்கிறது 25வது வருஷம், இதோட கூட்டுத்தொகையும் நமக்கு 7ங்கிற நம்பர் தான் வரும். அந்த வகையில தேதியில, மாசத்துல, வருஷத்துல ஒரே நம்பர் ரிப்பீட் ஆகக்கூடிய நாட்கள்ல லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நமக்கு ஒரு போர்ட்டல் ஓபன் ஆகும். நாளைக்கு 77ங்கிற போர்ட்டல் ஓபன் ஆயிருக்கு. இந்த மாதிரி போர்ட்டல் ஓபன் ஆயிருக்கக்கூடிய சமயத்துல பிரபஞ்ச ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். இந்த பிரபஞ்ச ஆற்றலை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கும் வழிபாடுகளுக்கும் நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதுலயும் நாளைய நாள்ல அற்புதமான சேர்க்கைகள் இருக்கிறனால இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய எளிமையான வழிபாடுகளுக்கு கூட நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். அடுத்ததா நாளைய நாள்ல இருக்கக்கூடிய மூணாவது அற்புதமான சிறப்பு என்னங்கிறத பத்தி அடுத்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன். சரி, இப்போ இந்த வீடியோ அபிஜித் நட்சத்திர நேரத்துக்கான வீடியோ. அபிஜித் நட்சத்திரத்தை பத்தி இன்னைக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். நம்ம சேனல்லையே நான் தொடர்ந்து உங்களுக்கு வீடியோஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல நாம மனசுக்குள்ள என்ன நினைச்சாலும், நாம என்ன வரம் கேட்டாலும் அது அப்படியே நமக்கு கிடைக்கும். நாளைக்கு இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் எப்ப வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு சாயங்காலம் 6:18 ஆரம்பமாகி நாளைக்கு சாயங்காலம் 6:42 வரைக்கும் மொத்தமா 24 நிமிஷம் இருக்கு. அதாவது நாளைக்கு சாயங்காலம் 6:18 இருந்து நாளைக்கு சாயங்காலம் 6:42 வரைக்கும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் இருக்கு. இந்த வீடியோல பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நாளைய நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. நீங்க உங்க வீட்ல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்ல இருந்தும் செய்யலாம். இன்னும் சொல்ல போனா நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை எல்லாருமே பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காக தான் எல்லாருமே செய்யக்கூடிய வகையில, அதுவும் செலவே இல்லாத சக்தி வாய்ந்த பரிகாரத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். சரி, இந்த பரிகாரத்தை இப்ப நான் சொன்ன அபிஜித் நட்சத்திர நேரத்துல மட்டும்தான் நீங்க செய்யணும். அடுத்ததா இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு டம்ளர்ல குடிக்கக்கூடிய தண்ணீர் தேவைப்படும். முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி டம்ளரை பயன்படுத்துறது நல்லது. நீங்க வீட்டுல இருக்கீங்கன்னா கண்ணாடி டம்ளர் உங்ககிட்ட இல்லைன்னா எவர் சில்வர் டம்ளரை பயன்படுத்திக்கோங்க. சப்போஸ் நீங்க உங்க ஆபீஸ்ல இருக்கீங்க, அப்படி இல்லைன்னா டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்ககிட்ட வாட்டர் பாட்டில் இருக்கும் இல்லையா, அந்த வாட்டர் பாட்டில் தண்ணீரை வச்சு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான இடத்துல உட்கார்ந்துக்கோங்க.
ஆபீஸ்ல இருக்கேன்னு சொல்றவங்க முடிஞ்ச அளவுக்கு உங்க கைகளை மட்டுமாவது வாஷ் பண்ணிக்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலுக்காக நீங்க செய்யணும். உங்களுக்கு எந்த வேண்டுதல் இருந்தாலும் சரி, அது நீண்ட நாட்களா நிறைவேறாத வேண்டுதலா இருந்தாலும் சரி, ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும் செய்யுங்க. உங்களுக்காகவும் வேண்டுதல் வைக்கலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் வேண்டுதல் வைக்கலாம். இப்போ முதல்ல ஒரு டம்ளர் தண்ணீரை, அப்படி இல்லைன்னா ஒரு வாட்டர் பாட்டில் நிறைய தண்ணீரை எடுத்து உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரே ஒரு வேண்டுதலை சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. எந்த விதமான எதிர்மறை எண்ணங்களையும் உங்க மனசுக்குள்ள நீங்க வச்சுக்காதீங்க. கடன் தீரணும், நோய்கள் தீரணும், கஷ்டம் குறையணும், அடகு வச்ச நகையை மீட்கணும், இந்த மாதிரி எதிர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, அடகு வச்ச நகையை மீட்கிறதா இருந்தாலும் சரி, பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. நோய்கள் தீரணும்னு நினைக்கிறவங்க ஆரோக்கியமா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய தேவதையோட நம்பரை இப்ப நான் சொல்ற மாதிரி நீங்க சொல்லுங்க. முதல்ல அந்த தேவதை நம்பர் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாம கேட்டதை அப்படியே கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தேவதையோட நம்பர் தான் இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கேன். அந்த நம்பர் இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். 87949. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க 87949. இந்த நம்பரை சொல்லிட்டு உங்க வேண்டுதலை நீங்க சொல்லணும். அதாவது உங்க வேண்டுதலை அஃபர்மேஷனா நீங்க சொல்லணும். கடன் பிரச்சனை இருக்கு, அடகு வச்ச நகையை மீட்கணும்னு நினைக்கிறவங்க ஐ ஆம் எ பவர்ஃபுல் மணி மேக்னெட்னு இங்கிலீஷ்ல சொல்லலாம். தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன்னு நீங்க சொல்லலாம். எப்படி சொல்லணும்னு பாத்தீங்கன்னா 87949 I am a powerful money magnet. அப்படி இல்லைன்னா 87949 நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன். இந்த மாதிரி நீங்க சொல்லணும். வேலை வேணும்னு நினைக்கிறவங்க 87949 என் மனதிற்கு பிடித்த வேலை நான் நினைத்த சம்பளத்தில் எனக்கு கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லுங்க. அவசர பண தேவை இருக்கிறவங்க 87949 எனக்கு தேவையான 5 லட்சம் ரூபாய் பணம் 2 நாட்களில் கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. இந்த 5 லட்சம் ரூபாய் பணம் ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளவு பண தேவை இருக்கோ அதை நீங்க சொல்லுங்க. எத்தனை நாளைக்குள்ள உங்களுக்கு வேணுமோ அதையும் நீங்க சொல்லுங்க. இந்த மாதிரி திருமணம் நடக்கணும்னு நினைக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, கணவர் குடிப்பழக்கத்துல இருந்து விடுபடுறதுக்கு, இந்த மாதிரி உங்களுடைய வேண்டுதல் எதுவா இருந்தாலும் இந்த தேவதையோட நம்பரை சொல்லிட்டு உங்களுடைய வேண்டுதலை நீங்க பாசிட்டிவா சொல்லுங்க. இந்த மாதிரி 7 டைம்ஸ் 7 முறை மட்டும் நீங்க சொன்னாலே போதும். முக்கியமான விஷயம், தண்ணீரை உங்க கையில வச்சுக்கிட்டு நீங்க சொல்லணும். சரி, இந்த தேவதையோட நம்பரையும் உங்க வேண்டுதலையும் இப்ப நான் சொன்ன முறைப்படி 7 முறை 7 டைம்ஸ் சொன்னதுக்கு அப்புறமா அந்த தண்ணீரை நீங்க குடிங்க.
யாருக்காக இந்த வேண்டுதல் வச்சிருக்கீங்களோ அவங்க கிட்ட கொடுத்து குடிக்க சொல்லி சொல்லலாம். அவங்க உங்க பக்கத்துல இல்லைன்னா அவங்கள உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு உங்க வேண்டுதல் நிறைவேறிட்ட மாதிரி சந்தோஷமான மனநிலையில அந்த தண்ணீரை நீங்க குடிங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.